நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, tms Kannadasan குரல்ல ஒரு பாட்டு வந்து பாடுறாரு. அந்த பாட்டு வெளிவந்ததுக்கு அப்புறமா பயங்கரமான ஹிட் அடிச்சிருது. ஸோ இந்த பாட்டு ஹிட் அடிச்சதுனால கண்ணதாசன் எங்க போனாலும் கண்ணதாசனை பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, சார் எங்களுக்காக அந்த பாட்டு பாடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இது தொந்தரவு தாங்காம ஒரு கட்டத்துக்கு மேல மன உளைச்சலான கண்ணதாசன் tms கிட்ட போயிட்டு, என்னையா நீங்க வேற என் குரல்ல பாட்டை பாடிவிட்டீங்க, நான் எங்க போனாலும் மக்கள் அந்த பாட்டை நீங்க பாடுங்க நீங்க பாடுங்கன்னு என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்கயா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருக்காரு. ஆக்சுவலா இந்த பாட்டு வந்து சிவாஜி சாருடைய ஒரு படத்துல தாங்க இடம்பெற்றிருக்கு. இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோல அந்த பாட்டு எது அப்படின்றதையும் அந்த பாட்டு இடம்பெற்று இருக்கக்கூடிய படம் எதுன்றதையும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த ஒரு ஸ்டோரி. ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நடிகர் திலகத்தை பற்றியான சிறப்பு மிகுந்த விஷயங்கள் இந்த இன்டர்நெட்ல, அதுவும் இந்த ஜெனரேஷன்ல நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல் தான் முதன்மையா சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகேவா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த பாடல் இடம்பெற்றிருக்கக்கூடிய படம் என்னன்றதை பார்த்துடலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தாதா மிராசி டைரக்ஷன்ல சிவாஜியோட நடிப்புல வெளியான திரைப்படம் தான் ரத்த திலகம். இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா உண்மையிலே ஒரு மிகச்சிறந்த படம். இந்திய சீன போற மையமா வச்சு அந்த டைம் பீரியட்லயே எடுக்கப்பட்ட ஒரு படமா வந்து இது பார்க்கப்பட்டுச்சு. ஒருவேளை இந்த படத்தை பத்தி இன்னும் நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கீழே லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் இந்த படத்தை பத்தி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ போய் வாட்ச் பண்ணுங்க. இந்த படத்துல நிறைய பாடல்கள் இருக்கு. எல்லா பாடல்களுமே நல்ல வெற்றியடைந்த பாடல்கள் தான். குறிப்பா ஒரு சாங் ஒன்று வருங்க. அந்த சாங்கோடைய ஆடியோ மட்டும் நான் இப்போ ப்ளே பண்றேன், நீங்க கேளுங்க.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணையிருப்பு.
ஆக்சுவலா இந்த பாட்டை பாடினது யார் அப்படின்னா டி எம் சௌந்தரராஜன் தான். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, டி எம் சௌந்தரராஜன் தான் இந்த பாட்டை பாடியிருக்காரு, அப்போ எதுக்கு மக்கள் கண்ணதாசனை இந்த பாட்டை பாட சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான காரணம் இதாங்க.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணையிருப்பு.
இந்த படத்துடைய கதையுடைய கோர் லைன் படி இந்த பாட்டு எந்த இடத்துல வரும் அப்படின்னா ஒரு கல்லூரி கலை விழா நடக்கும். ஸோ அந்த விழாவில் வந்து ஒரு பழைய மாணவர், ஓல்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட் வந்துட்டு பாடுற மாதிரி தான் இந்த பாட்டு வந்து இருக்கும். கண்ணதாசன் ஒரு கெஸ்ட் அப்பீரியன்ஸா இந்த படத்துல வந்து ஓல்டு ஸ்டூடெண்டா வந்திருப்பாரு. இப்போ இதுல விஷுவலா பாத்தீங்கன்னா கண்ணதாசன் தான் இந்த பாட்டை மேடையில பாடிக்கிட்டு இருக்காரு. இதனால இந்த பாட்டை ரசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இது வந்து உண்மையிலேயே கண்ணதாசன் தான் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனாலதான் கண்ணதாசன் வந்துட்டு எந்த அரசியல் மேடைகள் எங்க போனாலுமே சார் எங்களுக்காக அந்த பாட்டை பாடி காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பாட்டை கண்ணதாசன் பாட கிடையாது, டி எம் சௌந்தரராஜன் தான் பாடியிருக்காரு. பட் எனக்கு இந்த பாட்டை ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், tms தான் பாடினாரு அப்படின்னு சொல்லி. பட் முன்னர் காலகட்டங்கள்ல இருந்த மக்கள் எல்லாருமே இதை வந்து உண்மையாவே கண்ணதாசன் தான் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் போயிட்டு அவங்க இப்படி கேட்டிருக்காங்க போல. ஸோ இதை வந்து நான் ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன், அதனாலதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோல இதை பத்தி நான் பேசியிருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து அப்போ இருந்த ஒரு ஆடியன்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாட்டை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு? அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பாட்டை சில பேர் இப்ப கேக்குறீங்கல்ல இந்த வீடியோ மூலமா, நீங்க சொல்லுங்க, உண்மையிலேயே வந்து இது கண்ணதாசன் வாய்ஸ் மாதிரி தான் இருக்குதா, இல்ல நானுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே இது tms வாய்ஸ் தான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? என்ன கருத்துக்கள் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.